பட்டிமன்ற குழுவின் சார்பாக இனிய மதிய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா காலை வணக்கம் சொல்லி நான் இன்றைக்கு பட்டிமன்றம் பேசிடலான்னு வந்தோம். எல்லாருமே என்னன்னே தெரியல, இன்னைக்கு மகளிரை ஒரேதான் பாராட்டி இன்னைக்கு எங்களை குளிப்பாட்டணும்னு முடிவு பண்ணி வந்துட்டீங்க போல. அதனால இவ்வளோ நேரம் திகட்ட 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 காது கூட எனக்கு ரொம்ப இனிமையாகி போச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப புல்லரிச்சு போச்சு. இந்த பாருங்க, சிவசங்கரிக்கெல்லாம் புல்லரிக்குது. அந்த அளவுக்கு அருமையாக எங்களை மகளிர்களை எல்லாருமே காது குளிர வாழ்த்திய நெஞ்சங்கள் அனைவருக்கும், அதை கேட்டு பாராட்டிய நெஞ்சங்கள் அனைவருக்கும் முதற்கண் எங்கள் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு அருமையான பட்டிமன்றம் மகளிரை பற்றி தான். ஏன்னா மகளிர் தினம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதனால மகளிர் பற்றி ஒரு தலைப்பு வச்சு மகளிர் பட்டிமன்றம் கொண்டாடிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பான பட்டிமன்றத்தை நாங்கள் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய சூழலில் பெண்களின் சுதந்திரம் போற்றப்படக்கூடியதாக இருக்கிறதா அல்லது புலம்பப்படக்கூடியதாக இருக்கிறதா? இதுதான் இன்றைக்கு பட்டிமன்ற தலைப்பு. ஏன்னா சுதந்திரம் வாங்கிட்டோம்னு சொல்கிறோம், ஆனால் அது வந்து நம்ம போற்றக்கூடியதாக இருக்கிறதா இல்லைன்னா இல்லை புலம்புறோமா அப்படின்றது இந்த ரெண்டு அணியினர் வந்து பேசும்போது தான் தெரியும்.
யாரு புலம்புறாங்க?
ஆவதும் பெண்ணாலே மனிதன் அழிவதும் பெண்ணாலே, வாழ்வதும் பெண்ணாலே அவனியில் தாழ்வதும் பெண்ணாலே, ஆவதும் பெண்ணாலே மனிதன் அழிவதும் பெண்ணாலே, வாழ்வதும் பெண்ணாலே அவனியில் தாழ்வதும் பெண்ணாலே, இந்தியா தங்க பதக்கம் ஜெயிச்சதெல்லாம் பெண்ணாலே. ஜெயிச்சாங்களா இல்லையா? அதேதான். அப்போ எல்லாமே பெண்ணாலே பெண்ணாலே பெண்ணாலே. இதை யாராலும் மறுக்கவே முடியாது. ஏனென்றால் ஒரு மனிதன் இந்த பூமியிலே அவதரிக்கணும் பிறக்கணும் அப்படின்னாலே ஒரு பெண் தான் தாயாக வேண்டும். தாய் இல்லாமல் யாருமே இல்லை, தாய் இல்லாமல் நான் இல்லை. தாயே ஆமா, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், அவள் என்றும் என்னை காக்கின்றாள். நம்ம தலைவரே புரட்சி தலைவர் பாடி வச்சுட்டு போயிட்டாரு. அவர் வழியிலே தான் நாங்களும் சென்று கொண்டிருக்கிறோம். ஏன்னா தாய் இல்லாமல் நாம் இல்லை. அந்த வகையிலே இன்று நாம் இந்த அருமையான மகளிர் தின பட்டிமன்றத்தை பேசி கொண்டிருக்கிறோம். இப்போ அந்த காலத்துல பாத்தீங்க அப்படின்னா பொதுவாகவே என்ன சொல்லுவாங்க, பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சு, பெண்களை வந்து எந்த அளவுக்கு மட்டம் தட்டி மட்டம் தட்டி பேச முடியுமோ அந்த அளவுக்கு மட்டம் தட்டி வீட்டை விட்டு வெளியில வந்துட்டாலே படி தாண்டினாலே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வசனம் பேசி அந்த அவங்க கூட சொல்லும்போது சொன்னாங்க. அதாவது ஒரு மட்டமான வார்த்தையை நம்ம பயன்படுத்தி, முக்கியமாக பெண்களுடைய நடத்தையுடன் சம்பந்தப்பட்ட வார்த்தையை பயன்படுத்தி தான் பெண்களை அடக்கி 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 வீட்டை விட்டு வெளியேற விடாமல் பண்ணியிருந்தாங்க. பெண்கள் வந்து மென்மையானவர்கள், என்றைக்குமே அவங்க மனசு வந்து பூ மாதிரி தான் இருக்கும். அதனால என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த மாதிரி சொன்னோடனே இவங்க அப்படியே சுருங்கிடுவாங்க. அந்த வார்த்தையை கேட்டவுடனே இவங்களுக்கு வந்து அப்படியே ரொம்ப சுருங்கி தன்னை தானே சுருங்கி கொண்டு வீட்டுக்குள்ளேயே முடங்கிய காலம் இருந்தது. அதெல்லாம் பாஸ்டென்ஸ் முடிஞ்சிருச்சு, அந்த காலம்லாம் போயிருச்சு. இந்த காலத்தில் ராக்கெட் விடுறதுலேருந்து, இங்கே ட்ரெயின் ஓட்டுறதுலேருந்து, ஆட்டோ ஓட்டுறதுலேருந்து, ஈவன் வீட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு ஸ்கூட்டி இருக்குது, ஒரு பைக் இருக்குது, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. முந்தியெல்லாம் ஒரு வீட்டுக்கு சைக்கிள் இருக்கிறதே பெருமையாக இருந்தது. ஏன்னா சைக்கிளை கூட ஓட்ட தெரியாமல் தான் ஆண்கள் இருந்தாங்க. ஆனால் இன்று வீட்டில் ஸ்கூட்டி இல்லாத வீடு கிடையாது. ஒரே வண்டியாக வச்சுக்கணும் அப்படின்னா ஸ்கூட்டி மட்டுமே வாங்கிட்டு ஆணும் பெண்ணும் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் அதிகரித்து விட்டது. அந்த மாதிரி காலங்களாகி இப்போ பெண்கள் முன்னேற்றம் வந்து நம்ம பெருமையாக பேசப்படக்கூடிய அளவில் தான் பெண்கள் முன்னேறி இருக்கிறார்கள். என்னடா இப்போவே தலைப்பு தீர்ப்பை சொல்லிட்டாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. பெண்கள் முன்னேற்றம் அந்த அளவு இருக்கிறது. ஆனாலும் அந்த முன்னேற்றத்தை அடைந்தாலும் கூட சில புலம்பல்கள் இருக்கத்தான் செய்கிறது. அந்த முன்னேற்றத்தை அடைவதற்காக நாங்கள் என்னென்ன கஷ்டப்பட்டிருக்கோம் தெரியுமா, எவ்வளோ வலியை தாங்கி வெளியில் வந்துட்டு இருக்கோம் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த வலியை உணர்ந்த பெண்களுக்குத்தான் அதை பற்றி தெரியும். அதனால அந்த வலியையும் சொல்லணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த பட்டிமன்ற தலைப்பை நாங்கள் வச்சிருக்கோம். ஏன்னா ஒரு ஒருத்தரும் ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னாலே, இப்போ நம்ம இந்தியாவே எடுத்துக்கோங்க, எவ்வளோ மக்கள் தொகை, இப்படியெல்லாம் கேள்வி கேட்டால் திடீர்னுலாம் நான் சொல்ல முடியாதுன்னு நினைக்காதீங்க. 140 கோடி வந்துருச்சு. 40 + 140 கோடி, 140 கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய இந்த இந்தியாவுக்கு நிதியமைச்சராக யார் இருக்காங்க? ஒரு பெண், நிர்மலா சீதாராமன். குடியரசுத் தலைவர் முதல் குடிமகளா இருக்கிறது யாரு?
திரௌபதி முர்மு அவங்களும் ஒரு பெண். அப்ப எந்த அளவுக்கு பெண்கள் சாதனை பெண்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது, கண் முன்னாடி தான் பார்க்கிறோம். ஆனால் அந்த இடத்தை அடைவதற்காக ஒரு பெண் எத்தனை தடைகளை கடந்து, போராட்டங்களை கடந்து அந்த இடத்தை அடைய வேண்டும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு எல்லாருமே யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்தான் அது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல எல்லாருமே ஒரு பெண் உயரத்துக்கு வந்து விடுகிறாள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. எல்லாரும் நம்ம மனசு வைக்கிறோம், நானும் பிரதமர் மாதிரி ஆகணும், நானும் ஜெயலலிதா மாதிரி ஆகணும் அப்படின்லாம் நானும் ஆசைப்படுறேன். ஆசைப்பட்டாலும் அந்த மன வலிமை வேண்டும். மன வலிமை என்ன, எதுக்காண்டி மன வலிமை வேண்டும்? இந்த மாதிரி தடைகள்லாம் வரும். அந்த தடையெல்லாம் தாங்கி யாரு அந்த தடையெல்லாம் தாங்கக்கூடிய மன வலிமையோடு இருந்து இறுதி வரை போராடி மேலே வர்றாங்களோ அவங்க தான் வெற்றியாளர்களாக இருக்காங்க. அதுதான் சரித்திரம் சொல்கிறது நமக்கெல்லாம். அப்படி இருக்கும்போது இன்று நம்ம இந்த பெண்களுடைய நிலை இன்று எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நம்ம பேசி இருக்கிறோம். இப்போ நம்மிடையே 2 அணியினர் வந்திருக்காங்க. நான் ரொம்ப இன்ட்ரடக்ஷன் சொல்லி எல்லாருமே இதில் நான் பேசிட்டேன்னா அப்புறம் இவங்களுக்கு பேசுறதுக்கு கண்டென்ட் இல்லாமல் போயிடும். அதனால் அவங்களே பேசட்டும். தீர்ப்பு சொல்லும்போது நான் சொல்கிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாங்கள் போற்றப்படக்கூடிய இடத்தில் தான் இருக்கிறோம். நாங்கள் போற்றப்படக்கூடிய இடத்தில் தான் இருக்கிறோம். நாங்கள் எங்களுடைய வெற்றியை தினந்தோறும் கொண்டாடி கொண்டே இருக்கிறோம். நாங்கள் சாதனை பெண்கள் அப்படின்னு சொல்றதுக்காண்டி முதல் சாதனை பெண்மணி எங்கள் அம்மா திருமதி வள்ளியம்மை அம்மா VKK பள்ளியில் ஒரு 30 ஆண்டுகளாக தொடர்ந்து முதல்வராக இருந்து ஓய்வு பெற்ற பிறகும் எனக்கு ஓய்வுங்கிறதே கிடையாது. நான் என்னைக்கும் 16 வயசு நயன்தாரா தான், ஒத்த ரோசா நான் அப்படின்னு சொல்லி அருமையாக நம்ம மாதம் மாதம் நாங்கள் கிளம்பலைனாலும் ஏன் அண்ணா கிளம்பாமல் இருக்கியா ஃபோன் பண்ணி இவங்க தான் எங்களை கிளப்பி விடுவாங்க. அந்த அளவுக்கு இன்றும் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய வள்ளியம்மை அம்மா அவர்கள் போற்றப்படக்கூடிய நிலையிலே இருக்கிறோம். அந்த அணிக்கு தலைவியாக வந்திருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி பட்டாசு சிவசத்யா அவங்க பீனிக்ஸ் பள்ளியில் பொருளாதாரத்துறை ஆசிரியராக இருக்காங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா எந்த விதத்திலும் குறைந்தவன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எந்த ஒரு பொறுப்பு கொடுத்தாலும் சரி, இந்த ஒருங்கிணைப்பு பண்ணணும்னாலும் சரி, மேடையில் ஏறி பேசணுன்னாலும் சரி, ஸ்கூலில் கிளாஸ் எடுக்கணும்னாலும் சரி, வீட்டில் பிள்ளைங்களை பார்த்துக்கிறனாலும் சரி, நம்மளாம் எனக்கெல்லாம் வண்டி ஓட்ட மாட்டேன் நான். ஆனால் வண்டி ஓட்டிட்டு 10 நிமிஷத்தில் வந்திருப்பான்னா 8 நிமிஷத்தில் வந்து நிற்கக்கூடிய சுறுசுறுப்பாளி. அவங்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திரா தேவி அம்மா, இவங்க வந்து பாலமந்திரம் பள்ளியில் தமிழாசிரியையாக இருக்காங்க. இவங்களும் அப்படிதான். அவங்க ஸ்கூலில் பிள்ளைங்க சரியாக படிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளாம் என்ன செய்வோம், டியூஷன் போப்பா அப்படின்னு எங்கேனாலும் ரெஃபர் பண்ணி அனுப்பி விடுவோம். அந்த படிக்காத பிள்ளைங்க எல்லாம் படிக்க வைக்கணுன்றதுக்காண்டி வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து நைட்டெல்லாம் அவங்க வீட்டிலே தங்க வச்சு படிக்க வச்சுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு சிறப்பான பணி செய்து கல்வி பணியே ஆசிரியர் பணியே அறப்பணி அதற்கே உன்னை அர்ப்பணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆசிரியர் பணிக்காண்டியே அவங்கள அர்ப்பணிச்சுட்டு அந்த அர்ப்பணிப்புணர்வோடு இந்த மேடை பேச்சையும் விடாது செய்து அருமையான ஒரு பட்டிமன்ற பேச்சாளராக நம்மிடையே மிளிர்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் மீண்டும் கொடுத்து விடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இல்லை தௌலத்து இல்லை, நாங்கள் வந்து எங்களுக்கு எவ்வளோ கஷ்டத்தை நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோம் தெரியுமா. இவ்வளோ மேலே வந்துட்டோம், வந்தும் கூட நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி புலம்பக்கூடிய நிலையில தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக வேண்டி நம்ம திருமதி தௌலத் அம்மா, இவங்க சாதாரணமான அல்ல, வக்போர்டு கல்லூரியில் பேராசிரியை, தமிழ்துறை பேராசிரியை மற்றும் துறை தலைவராக இருக்கிறார். பார்த்துக்கங்க, பார்க்க சிம்பிளாக தான் இருப்பாங்க, எங்கேயுமே அவங்க இருக்கிற இடமே தெரியாது. இப்போ நான்லாம் இந்த மாதிரி இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அலப்பறை பண்ணுவேன். உண்மையை தான் சொல்கிறேன், ஏன்னா உண்மையை ஒத்துக்கிறணும். அவங்க எப்பயுமே அடக்கமாக இருப்பாங்க. ஆனால் பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பட்டாசு தான், சும்மா பறக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக பேசுவாங்க அவங்க. நாங்கள் வந்து இன்னும் புலம்பக்கூடிய ஒரு நிலையில தான் எங்கள் பெண்கள்லாம் இருக்கோம் அப்படின்னு பேசுறதுக்காண்டி அந்த அணியின் தலைவராக வந்திருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம அடுத்த குட்டி பட்டாசு சிவசங்கரி, பெரிய பட்டாசு ஒரு, ஆமாம், சிவசங்கரி சிவசத்யா எல்லாமே சிவமயம்தான்.
சிவசத்யா சிவசங்கரி.
அவங்க மீடியா துறையில் மட்டும் இல்லை, பெரிய பெரிய பேச்சாளர்களோட பட்டிமன்ற மேடையில் பேசிகிட்டு இருக்காங்க. எல்லா மேடையிலையும் எல்லா தொலைக்காட்சியிலையும் பேசுகிறாங்க. ராஜ் டிவி, மக்கள் டிவி, புதிய யுகம், நிறைய தொலைக்காட்சியில் பட்டிமன்றத்தில் பங்கேற்று சிறப்பாக பட்டிமன்றத்தில் முன்னிலைக்கு வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் மீண்டும் கொடுத்து விடுவோம். அதுக்கடுத்து நம்ம சூரியகலா எந்திரிங்க, கவிஞர். அவங்க வந்து கவிஞர் மட்டுமல்ல, பட்டிமன்ற பேச்சாளர், வருங்கால அரசியல்வாதி. ஏன்னா கையை பெரிய கும்பிடா போட்டாலே அரசியல்வாதின்னு வச்சுக்கிறோம் நம்ம. அவங்க தான் மேலே கையை தூக்கி தூக்கி கும்பிட்டேவும் பழக்கம் வந்துடுது. வருங்கால அரசியல்வாதி அப்படி கூட வச்சுக்கலாம். ஆனால் பேச்சு அவங்களும் பயங்கரமாக பேசுவாங்க. நம்ம மன்றத்துக்கு இன்றைக்கு தான் புதிதாக வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் நிறைய பட்டிமன்றம் பேசிகிட்டு இருக்காங்க. என்னோட தோழி, அதனால் கூட்டிகிட்டு வந்தேன், வாங்க வந்து பேசுங்க. இன்றைக்கு நம்ம இந்திரா காந்தி அம்மா அவங்க ஒரு முக்கியமான வேலையாக போயிட்டதுனால அவங்களுக்கு பதிலாக இன்றைக்கு அவங்க வந்து பேச ஒத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிருங்க எல்லாரும், கரவொலி கொடுத்து.
அதனால இந்த மாதிரி இரண்டு பக்கமே ஒரு சிறப்பான பேச்சாளர்கள் தான் வந்திருக்காங்க. இன்று எப்பயுமே நல்லதுதான் நம்ம ஃபஸ்ட்டு நினைப்போம், செய்யணும்னு நினைப்போம். அதனால போற்றப்படக்கூடிய நிலையிலே இருக்கிறோம் அப்படின்னு அந்த அணியோட தலைவி திருமதி வள்ளியம்மை அம்மா அவர்களை வந்து பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.